அதிமுக பாஜக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி தரவு இல்லாம வதந்திகளை பரப்பிட்டு இருப்பாப்புல. என்றாலும் காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆளா பறக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி.
இப்ப நீங்க சொல்றதை வச்சு பாக்குறப்ப சார், வட வட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக பெரிய ஹோல்டு இல்ல, பாமக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்கனால போட்டியிடல.
பத்து புள்ளி அஞ்சு இஷ்யூக்கு பயந்து ஓடிட்டாரு.
ஓகே, அப்ப ஈரோடு எலெக்ஷன்ல ஏன் ஒரு கண்டெஸ்ட் பண்ணல? அதுக்கு என்ன காரணம்? இப்ப
டெபாசிட் போயிருங்கிறது தான். இடைத்தேர்தலில் எடுத்த ஓட்ட எடப்பாடி பழனிசாமி பொது தேர்தலில் எடுக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தெட்டு சதவீத வாக்குல இருந்த ரெட்டையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குல ஈரோடு கிழக்குல இருக்குது. அதை புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த அரசியலை பண்றாங்க.
இப்ப இருபத்தி ஆறுல மீண்டும் திமுக ஆட்சி தான், ஸ்டாலின் சொல்ற மாதிரி அதுதான் நடக்கும்ன்றீங்களா?
திமுக ஆட்சியை தோக்கடிக்கணும்னா ஒன் டு ஒன் கொண்டு வரணும். ஒன் டு ஒன்னுக்கு வந்து இன்னைக்கு சாத் சாத்தியங்கள் ரொம்ப குறைவு.
வாய்ப்பு இல்லை.
பாஜக ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்ல எட்டு தான் எடுத்திருக்காங்க. அப்போ அது அவங்களுக்கு ஒரு மோசமான களம்.
பாஜகவோட நிலைப்பாடு என்ன சார்? இன்ன வரைக்கும் மீட்டிங் நடந்துகிட்டே இருக்கு, அவங்களும் இன்னும் வெளியே சொல்ல மாட்டாங்க.
ஸோ தாமரையை விட்டு ஒரு பவர் பார்ப்போம்னு அண்ணாமலை நினைக்கலாம். ஆனால் அண்ணாமலை இதுல ரிஸ்க் எடுத்து மேலே போவாருன்னு சொன்னா மற்ற நண்டுகள் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது.
The debate நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி.
ஈரோடு பை எலெக்ஷன் சார், ஏன் சார் இந்த முறை காங்கிரஸ்க்கு சீட்டு கொடுக்கல?
காங்கிரஸுக்குள்ள பொருத்தமான கேண்டிடேட்ஸு அதில் முடிவு பண்ணுறது, அதில் எப்படி தேர்தல் அவங்க முன்னின்று நடத்துறதுங்கிறதுல பெரிய பிரச்சனை இருந்தது. அன்னைக்கு காங்கிரஸ் கேண்டிடேட் பெரிய ஸ்டால்வார்ட், முன்னாள் மத்திய அமைச்சர், முன்னாள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் இவி கே இளங்கோவன். ஸோ அவரை மையமாக வச்சு அவர் அதை கண்ட்ரோல் பண்ணிடுவார். கேண்டிடேட் திமுக தான் ஒர்க் பண்ணுவாங்க. செந்தில் பாலாஜி, அனிதா ராதாகிருஷ்ணன், நெஹ்ரு, முத்துசாமி, எஸ் முத்துசாமி தானே கேண்டிடேட்டை, சந்திரகுமார் இது பண்ணார்.
முத்துசாமி
இவங்க தான் ஒர்க் பண்ணுவாங்க. இளங்கோவனை ஃபேஸ் பண்ணி அதை தெளிவாக ஒர்க் பண்ணிடலாம். இப்போ யார் கேண்டிடேட்டுங்கிறதுலே காங்கிரஸுக்கு பிரச்சனை இருக்குது.
பிரச்சனை இருக்கு.
ஸோ காங்கிரஸே இன்னும் பணம் செலவழிக்கணும். ஸோ இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்குது, எதுக்கு நம்ம போட்டு இதில் சிரமப்படுறது? அதோட கூட்டணியை பலப்படுத்தக்கூடிய அளவுக்கு திமுக கிட்டே அதை கொடுத்துட்டாங்க.
ம் காங்கிரஸ் விட்டு கொடுத்துச்சா, திமுக வந்து வலுக்கட்டாயமா வாங்கிக்கிட்டாங்களா சார்?
வலுக்கட்டாயமாக வாங்க முடியாது. நாங்கள் நிற்கிறோம்னு சொன்னாலே காங்கிரஸ் ஸ்டாலின் விட்டு கொடுத்துருவாங்க. இது தமிழ்நாட்டில் அறுபத்தி மூணு சீட்டு காங்கிரஸுக்கு ஆஃபர் பண்ணி சுனில் கனகோல் மூலமா, அன்கன்ஃபார்ம்டு நியூஸு, நான் கன்ஃபார்ம் நியூஸை தான் நான் சொல்லுவேன், அன்கன்ஃபார்ம் நியூஸு என்றாலும் சப்ஸ்டான்ஷியல் எவிடன்ஸ் வந்து ஒரு சிலர் மாதிரி அடிச்சு விட மாட்டேன். சசிகலா முடியாதுன்னா முடியாதுதான், தோத்து போனவங்கெல்லாம் எங்கே போய் நிற்காங்கிறது பார்த்தா தெரியும். அதே மாதிரி நம்ம கரெக்டாக சொன்னால் சரியா இருக்குன்னு சொல்லக்கூடியவன் அந்த இடத்துக்குள்ள இன்னைக்கு பாஜக அதிமுக கூட்டணின்னு வதந்திகளை பரப்பிட்டு இருக்கிறாங்க. அதே வேளையில அறுபத்தி மூணு சீட்டு ஆஃபர் பண்ணியிருக்காருன்னு சொன்னா அதுக்கு நான் எவிடன்ஸா சொல்லக்கூடியதுக்கும் உங்களுக்கு வேணும். மற்றவங்க மாதிரி முட்டை முட்டைச்சாத்தான் குட்டையில வளர்ந்தான்னு இது வதந்திகளை பரப்பிட்டு போகக்கூடியவங்கள ravindran duraisamy. நீங்க ஏன் காங்கிரஸை கூப்பிடல அப்படின்னு சட்டசபையில பேசுறாரு. அது ஒரு அரசு விழா, காங்கிரஸ் செல்வ பெருந்தகையே கலந்துகிட்டாரு. என்றாலும் காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆளா பறக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. பிஜேபி மைனஸ் பதினெட்டு சதவீத கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு வராதுன்னு மைனஸ் நினைக்கிறாரு. காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆளா பறக்கிறாரு. இந்த பேச்சும் அவர் சுனில் கனகோலு மூலமா அறுபத்தி மூணு சீட்டு காங்கிரஸுக்கு தாரன்னு ஆஃபர் பண்றதும் கோயின்சைடு ஆகுது.
இருபத்தி ஆறுல
இன்னொன்னு, நான் காங்கிரஸுக்கு கிரீன் சிக்னல் காட்டுற மாதிரி நாங்க பாஜகவுக்கு எதிராக தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்னு மோடியே டைரக்டா அடிச்சு டாலரோட ரூபாயின் மதிப்பு ரொம்ப வீழ்ச்சி அடைஞ்சிட்டுன்னு இந்திய பொருளாதாரத்தையே மோடி சதிச்சிட்டாருன்னு அவங்களோட நியூஸ் டே அதுலயும் அவங்க தொலைக்காட்சியிலையும் பத்திரிகைகளையும் செய்தி வெளியிட்டு இருக்கிறாங்க. ஆனா காங்கிரஸ் மோடி பாரசைட் ஒட்டுண்ணின்னு என்னைக்கு காங்கிரஸ் சொன்னாரோ அன்னைக்கே வந்து இவர் ஸ்டடி ஆயிட்டாரு, ஒமர் அப்துல்லா. காங்கிரஸ் ஒமர் அப்துல்லாவை நம்பிதான் இருக்க வேண்டியது இருக்குது. அகிலேஷ் யாதவ் அவ்வளவு தொகுதியில நின்றுட்டாரு. இப்ப தமிழ்நாட்டிலையும் ஒட்டுண்ணி காங்கிரஸ்ங்கிற மோடி அடிக்கிறதுல திமுகவை பகைச்சா ஒட்டுண்ணி காங்கிரஸ் இண்டி கூட்டணி இந்தியாவிலே காலி, இந்தியாவிலே இண்டி கூட்டணி காலி. அகாலி ஆம் ஆத்மிய கூட்டணியில் உள்ள கட்சிகள் ஆதரிக்க போறாங்க. அப்போ ஸ்டாலின் மட்டும்தான் இருக்கிறாரு. ஸ்டாலின் கொடுக்கறதெல்லாம் எம்பி போஸ்டாட்டு ரெண்டாயிரத்தி எல்லா அலையன்ஸுமே அப்படி இருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல ஸ்டாலின் கொடுத்ததெல்லாம் எம்பி போஸ்ட் தான். ரெண்டாயிரத்தி ஒன்பதுலயும் மெஜாரிட்டி வெற்றி தான். அது ஓரளவு சீட்டு தோத்தது காரணம் ஈழ பிரச்சனை, சீமான் பிரச்சாரம், காங்கிரஸ் தான் காரணம். ரெண்டாயிரத்தி நாலுல அவ்வளவு வெற்றி. ரெண்டாயிரத்தி பதினாலுல கூட்டணி இல்லாம ஒண்ணுல தான் டெபாசிட். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒன்பது சீட்டு வெற்றி, இருபத்தி நாலுல அவ்வளவு வெற்றி.
பத்தொன்பதுல
அப்போ ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட். ஜெயலலிதா காங்கிரஸ் கொடுத்ததை வச்சு காங்கிரஸ் தேரல, தொண்ணூத்தி ஒன்பதுல தேரல, அது காங்கிரஸுக்கும் ஜெயலலிதாவுக்கும் வந்து ஒர்க் அவுட் ஆகல. இப்போ வந்து ஸ்டாலினை விட்டு போனாலே இந்தியாவிலே ராகுல் காந்திக்கு எதிர்காலம் போச்சு. அது வந்து செல்வ பெருந்தகைக்கு தெரியாம இருக்கலாம், தெரியும், தெரிஞ்சுட்டு தான் அவங்க எல்லாம் அடக்கி வாசிக்கிறாங்க. கார்த்தி சிதம்பரம் போனாங்கெல்லாம் ஓவரா பேசுனாங்கன்னா டெல்லி தலைமையை கொடுக்க வெட்டிரும், கார்த்திக் சிதம்பரத்துக்கு கொடுக்க வெட்டிரும். ஸோ காங்கிரஸ் டிஎம்கே மஸ்ட். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம்,
இந்த ஒரு சீட்டு விட்டு கொடுக்கறதெல்லாம் ஒரு ஆனா பொதுவான சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுலையும் ஈவேரா திருமகன் வெற்றி பெறாரு.
ரொம்ப சின்ன விஷயம். ஆனா
பை எலெக்ஷன்ல ஈவிகேஎஸ் அதிகப்படியான வாக்குகள் அறுபது சதவீதம் வாங்குறாரு. அப்படின்றப்ப காங்கிரஸ் நின்றுதாலும் திமுகவுக்கு பெரும்பான்மையான வெற்றி கிடைச்சிருக்கும் இல்லையா?
இன்னைக்குள்ள அரசியல் சூழ்நிலையில திமுகவை நம்பி காங்கிரஸ் இருந்தாகணும். அதனாலதான் அறுபத்தி மூணு சீட்டு சுனில் கலவன் மூலமா ஆஃபர் கொடுத்தோம். ஏன் காங்கிரஸை கூப்பிடலன்னு சட்டசபையில எடப்பாடி பேசியும் மோடிக்கு எதிராக இது பண்ணியும் காங்கிரஸ் சைடுல இருந்து எடப்பாடிக்கு ஆதரவா எதுவுமே மூச்சு நடக்கல. பட் எடப்பாடி முயற்சி பண்றாருங்கிறது உண்மை. இதை கூட இழுக்கணும் முயற்சி பண்றாருங்கிறது உண்மை.
காங்கிரஸை தான் பக்கம் இழுத்துடணும்னு.
இது மற்றவங்க தெரியாம தரவு இல்லாம ஆசைக்கு பேசிட்டு இருப்பாங்க. அதிமுக பாஜக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி, தரவு இல்லாம வதந்திகளை பரப்பிட்டு இருப்பாப்புல. எடப்பாடி பழனிசாமி தெளிவா சொல்றாங்க, பாஜக தவிர மற்றவங்க கூட கூட்டணி தயாருங்கிறாப்புல. சி வி சண்முகம் மற்றும் கே பி முனுசாமி அங்குள்ள வன்னியர் தலைவர்கள் வந்து பாஜகவுக்கு வட தமிழகத்துல ஒண்ணுமே இல்லை, கிறிஸ்டின் முஸ்லீம்ஸ் ஓட்டு எதிராக போனா வெற்றி வாய்ப்பு இல்லைங்கிறத வெளிப்படையாகவே பலரும் பேசியிருக்கிறாங்க. இப்பவும் அவங்க வந்து ஜெயக்குமார் வந்து பின்லாடன் தலைவராக வந்தாலும் கூட்டணி கிடையாதுங்கிறாரு. ஜெயக்குமார் என்ன நினைக்கிறாரு, முப்பதாயிரம் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு தனக்கு விழாது பாஜக கூட்டணி இருந்தா, இந்த முப்பதாயிரத்தை எப்படி காம்பன்சேட் பண்ணி நான் ஜெயிப்பேன்னு அவர் நினைக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு இங்க எடப்பாடியில வெற்றி பெறதுக்கு பாஜகவே தேவையில்லை. அப்ப இப்போ இவ்வளவு இருந்தும் எடப்பாடி ஸ்டெடியா இருந்தும் இவங்க வந்து வதந்திகளை பரப்பிட்டு இருக்காங்க. உண்மையிலே வந்து எடப்பாடி பழனிசாமி காங்கிரஸ் நோக்கி தான் நகர்றாரு. பட் காங்கிரஸுக்கு ஸ்டாலின் தேவையில்லைங்கிறதுனால தேவைங்கிறதுனால காங்கிரஸ் வந்து ஸ்டாலினுக்கு ஆதரவு முக்கியங்கிற அடிப்படையில் டெல்லி காங்கிரஸ் செயல்படுறாங்க. அதன் தன்மையில இங்க இது சிம்பிளா இது முடிஞ்சிருக்கு.
இப்போ இந்த ஈரோடு கிழக்கை பொறுத்த வரைக்கும் கேண்டிடேட் வந்து வி சி சந்திரகுமார் தேமுதிகல இருந்தாரு. அவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார். அவர் எப்படி சார் ஈவி கே எஸ் இளங்கோவன் வாங்கின அளவுக்கு வாக்குகள் வாங்கிடுவாரா?
அதை விட ஜாஸ்தி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. செங்குந்தர் வாய்ப்பு, செங்குந்தர்கள் வந்து தங்களுக்கு ஒரு ஆதரவை ஒரு வாய்ப்பை கேட்டாங்க. அந்த வாய்ப்பை ஸ்டாலின் கொடுத்திருக்கிறது. அந்த பெல்ட் ஃபுல்லாவே திமுகவுக்கு ஒரு பூஸ்ட் ஆகும். அந்த பெல்ட் ஃபுல்லாவே திமுகவுக்கு ஒரு பூஸ்ட் ஆகும். அந்த செங்குந்தர் கம்யூனிட்டி ஓட்ஸ் வந்து ஒரு நைன்டி பர்சன்ட்டுக்கு மேல சந்திரகுமாருக்கு பதிவாவதுக்கான வாய்ப்பு இருக்குது.
லாஸ்ட் டைம் ஈவி கேஎஸ்ஏ அறுபது அறுபதாயிரம் வாக்குகள் மார்ஜின் வாங்கினார், அதை விட கூடுதலாக வாங்குவாரா?
அறுபத்து அறுபத்தஞ்சு சதவீதம் வாக்கு வாங்கினாரு. அறுபத்தஞ்சு சதவீதத்தை விட உதயசூரியன் இப்போ கூட வாங்க தான் வாய்ப்பு அதிகம்.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக புறக்கணிப்பதாக சொல்லியிருக்காங்க சார். விக்கிரவாண்டி என்ன ஃபார்முலா யூஸ் பண்ணாங்களோ அதே தான் இங்கேயும் யூஸ் பண்றாங்க. பதுங்குறாங்களா அதிமுக?
அதிமுக இதுல பின்னடைவை சந்திக்கிறாங்க. விக்கிரவாண்டியில சந்தி பதுங்க காரணம் டாக்டர் ஐயா பத்து புள்ளி அஞ்சை முன்னெடுத்து அரசியல் பண்றாரு. எடப்பாடி இருதலை கொள்ளி கொள்ளி எறும்பாட்டு ரெண்டும் கட்டா நாட்டு, திருடனுக்கு தேள் கொட்டினது மாதிரி விற்கவும் முடியாம கக்கவும் முடியாம பத்து புள்ளி அஞ்சுல ஒரு முடிவெடுக்க முடியாம அவரு பயந்து பின்னங்கால் பரடி பட ஓடிட்டாரு. பெரிய தலைவர்கள்லாம் அங்க பெரிய லோக்கல் சி வி சண்முகம்லாம் பெரிய லோக்கல் பவர்ஃபுல் லீடர் தான், தோத்திருக்கலாம், பட் அவருக்கு பேக்கிங் உண்டு, பவர்ஃபுல் தான் அவரு.
பவர்ஃபுல் இருக்கு. ம்
அவரெல்லாம் இருந்தும் அவங்க ஓடிட்டாங்கன்னா பத்து புள்ளி அஞ்சுல ஒரு முடிவு சொல்ல முடியாம ஓடிட்டாங்க. அதுல சீமான் தெளிவா சொன்னாரு, ஒரு கட்டத்துல ராஜராஜ சோழனுக்கு காஸ்ட் சர்டிபிகேட் கொடுன்னு சொல்லும்போது ஒரு பெரிய பிரச்சனை ஆகும்போது உன்னையாடா அடிக்க சொன்னேன், வரையதானடா அடிக்க சொன்னேன்னு ஸ்ட்ராங்கா பேசினவர் சீமான். அவர் என்ன சொல்றாருன்னா, டாக்டர் ஐயாவுக்கு ஒரு தொண்டர் மாதிரி தான் அவர், டாக்டர் ஐயா தான் எனக்கு வழிகாட்டி தலைவராக இருந்தவர்லாம் சொல்லக்கூடியவர் தான். பட் அவர் அதுல என்ன சொல்றாரு, எண்ணி கொடுக்கணும், அளந்து கொடுக்கணும். ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி அதுக்கு பிறகு வன்னியருக்கு பத்து புள்ளி அஞ்சோ பதினாலோ என்ன வேணாலும் கொடு. அதுல வண்ணார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர் போன்ற சமூகங்கள் நலன் பாதிக்கப்படக்கூடாதுன்னு தெளிவா சொல்றாரு. இந்த சமூகங்களின் நலனை பாதிக்க செய்தவர்கள் எடப்பாடி பழனிசாமியும் சி வி சண்முகமும். அடிச்சு ஆணித்தரமா சொல்லுவேன், இந்த சமூகங்களுக்காக நான் நின்று பேசுவேன். சோ அந்த இடைத்தேர்தல் வரும்போது இது பிரச்சனையாகும். பிரச்சனை ஆகும் போது எடப்பாடி பழனிசாமிக்கு வலவும் போகாம இடமும் போகாம நடுவில் போய் மாட்டிக்கிடுவோமோ, டாக்டர் ராமதாஸ் தன்னை விட ஜாஸ்தி ஓட்டெடுத்து மூணாவது தள்ளிடுவாரோன்னு டாக்டர் ராமதாஸுக்கு பயந்து ஒதுங்கினாரு.
பயம்.
இது வட தமிழகத்தில் உள்ள பறையர், செங்குந்தர், அகமுடையார், உடையார், கிராமணி, மீனவர் போன்ற சமூகங்கள் மத்தியில என்னையா இப்படி ஒரு ராமதாஸுக்கு பயப்படக்கூடிய ஒரு தலைவரா இருக்காரு, சீமான் கூட போல்டா வந்து நின்னானையாங்கிற ஒரு எண்ண ஓட்டம் இருக்கு. இதுல பெரிய ஸ்கோரர் மு க ஸ்டாலின், மிகப்பெரிய ஸ்கோரர் மு க ஸ்டாலின்.
அந்தியூர் சிவா நிறுத்தி ஜெயிச்சாரு.
அந்தியூர் சிவானி ஒரு வன்னி வன்னியரை நிறுத்தி வன்னியர் ஓட்டுலையும் சப்ஸ்டான்சியலா ஒரு முப்பது சதவீதம், இருபத்தஞ்சு டு முப்பது சதவீதம் எடுத்திருப்பாருன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், என்னோட பார்வையில முப்பது சதவீதம் எடுத்திருப்பார் நான் தோணுது. ஏன்னா ஐம்பது பூத்துல டாக்டர் ஐயா லீட் பண்ணிட்டாருன்னா வன்னியர் ஓட்டு அவருக்கு ஒரு எழுபது சதவீதம் வரை டாக்டர் ஐயாவுக்கு கிடைச்சிருக்கு. எழுபதுன்னா சீமானுக்கு ஒரு அஞ்சு சதவீதம் கிடைச்சிருக்கும், ஒரு அறுபத்தஞ்சு சதவீதம் வரை கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. இதுல வந்து நான் வன்னியர்கள் ஓட்ட அப்படியே ஸ்டாலின் கன்சால்டேட் ஆயிட்டாரு. இதுவும் மீண்டும் நான் சொல்றேன், ஏசி ரூம் அரசியல் விமர்சகர்களுக்கு இந்த கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியாது, கண்டிப்பா தெரியாது. ஏன்னா நான் களத்துல இருந்து வந்தவன், பல கொடுமையான அரசியல் களங்களை சந்திச்சு வந்தவங்கனால எனக்கு தெரியும், மக்கள் உணர்வு எனக்கு தெரியும், டாக்டர் ஐயாவோட பயணிச்சவங்கிறனால எனக்கு தெரியும். இங்க இருபத்தஞ்சு சதவீத ரெட்டை ரெட்டையில வாக்குகள் அப்படியே உதயசூரியனுக்கு விழுந்திருக்குன்னா அவை அனைத்துமே வந்து பெருமளவு நான் வன்னியர் ஓட்ஸ் தான். நான் வன்னியர் ஓட்ஸ்ல பெரிய அளவு முழுமையா உதயசூரியனுக்கு விழுந்துட்டு, ஒன் இயர் ஓட்டுல ஒரு முப்பது சதவீதம் தான் விழுந்திருக்கு, எழுபது சதவீதம் டாக்டர் ஐயாவுக்கு தான் போச்சு. இப்படி ஒரு போலரைசேஷன் விக்கிரவாண்டில நடந்து முடிஞ்சிடுச்சு. இந்த போலரைசேஷன்ல கோலத்தனமா களத்துக்கு வர விடாம விஜயை தடுத்தது விஜய்க்கு ஆலோசகர்களும் விஜய்க்கு தரப்பும். அது விஜய்க்கும் வந்து ஒரு பின்னடைவு தான். அவரோட ரசிகர்களே வந்து பறைய ரசிகர்கள் உதயசூரியனும் வன்னியர் ரசிகர்கள் வந்து அந்த சைடும் திமுக கொஞ்சம்னு அதுல டிவைட் ஆகுறாங்க. சீமான் அதுல வந்து ஒரு குட்டிவில்ல ஏற்படுத்திக்கிட்டாரு. இப்ப இதுல எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டில நிற்காதனால இருபத்தாறுல வட தமிழகத்துல ஒரு பின்னடைவை சந்திப்பார்.
ஓகே, இப்ப நீங்க சொல்றதை வச்சு பாக்குறப்ப சார், வட வட தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக பெரிய ஹோல்டு இல்ல, பாமக ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கறனால போட்டியிடல. ஆனா ஈரோடு கிழக்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறுல அவங்களே ஜெயிச்சிருக்கிறாங்க, அவங்க பெல்ட் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஏன் அங்க போட்டியிடல அவங்க?
வட தமிழகம்ங்கிறது பொருந்தாது. வட தமிழகத்துல எடப்பாடி தான் பார்லிமெண்ட்ல ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. விக்கிரவாண்டி செக்மெண்ட்ல இந்த இஷ்யூக்கு பயந்து ஓடிட்டார்.
ஓகே, இந்த பத்து புள்ளி அஞ்சு.
பத்து புள்ளி அஞ்சு இஷ்யூக்கு பயந்து ஓடிட்டாரு.
ஓகே, அப்ப ஈரோடு எலெக்ஷன்ல ஏன் ஒரு கண்டெஸ்ட் பண்ணல? அதுக்கு என்ன காரணம்? அப்ப
டெபாசிட் போயிருங்கிறது தான்.
என்ன சார் எப்படி சொல்றீங்க?
எங்க அச்சோச்சோ ராஜா அம்மானமா போறாருன்னு ஒரு குழந்தை தான் உண்மையை சொல்லிச்சு. ravindran duraisamy தான் டெபாசிட் போயிருந்தா அவர் பதுங்கிட்டாரு. கொங்கு மண்டலத்திலே அவர் ஓடிட்டாருன்னா டெபாசிட் போயிருங்கிறது தான்.
முப்பத்தெட்டு சதவீதம் அவர் வந்து அவர் அணி வந்து அங்க கொங்கு மண்டலத்தில் ஜெயிக்கும் போது கண்டிப்பா நான் அதுல தோத்தேன், நான் ஒத்துக்கிடுவேன். நான் கொங்கு மண்டலத்திலும் ஸ்டாலின் தான் ஸ்வீப் பண்ணுவாருன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்னேன்.
சொன்னீங்க.
மொத மொத இருநூறு சீட்டு ஸ்டாலின் வருவாருன்னு சொன்னேன். கொங்கு மண்டலம் என்னை ஏமாத்திட்டு ராசா வெடிகுண்டை தூக்கி வீசிட்டாரு. நான் நான் நினைச்சேனா அப்புறம் அந்த கலப்பு திருமண அந்த இது பெண்கள் சொத்து உரிமை பண்ணி அதையும் அந்த நம்ம சுவராஜ்யா டீம் அவங்களும் அதை பிரச்சாரம் பண்ணி இது பண்ணிட்டாங்க. எனிவே மற்ற எல்லாமே சரியா இருந்தாலும் கொங்கு மண்டலத்தில் நம்ம கருத்து அதுல தவறா போயிடுச்சு. அந்த கொங்கு மண்டலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஈரோடு கிழக்குல வந்து நான் வெள்ளாள கவுண்டர் ஜாஸ்திங்கும் போது தி திமுக அணி ஜெயிக்கிறாங்க. அதுல முப்பத்தெட்டு சதவீத வாக்குகள் வந்து அதிமுக அணியில யுவராஜா வந்து தமிழ் மாநில காங்கிரஸ்ல வாங்குறாரு.
யுவராஜா வாங்குறாரு. தமிழ் தமிழ் மாநில காங்கிரஸ்.
இடைத்தேர்தல் வருது.
ம்.
இடைத்தேர்தல்ல பாஜக அதிமுக சேர்ந்து நின்னும் இருபத்தஞ்சு சதவீத வாக்கு தான் எடுக்கிறாங்க.
ஆமா, தென்னரசு நின்னாரு.
அப்பவே அப்பவே அதை பூத் வைஸ் அனலிஸ் எடுத்து அண்ணாமலை கிட்டையும் பிஜேபி ஸ்ட்ராட்டஜி கிட்டையும் மோடி அமித்ஷா எல்லாத்திட்டையும் கொடுத்து எடப்பாடிக்கு பிற ஜாதிகள் மத்தியில எதிர்ப்பு இருக்குது, ஜெயலலிதா இருந்த அதிமுக மாதிரி இந்த அதிமுக இல்ல, யூனிஃபார்மா இது இல்ல, வெள்ளாள கவுண்டர் பூத்துல அறுபத்தஞ்சு சதவீதம் வெள்ளாள கவுண்டர்கள் வாக்கு அவருக்கு கிடைச்சிருக்குது, வன்னியர்களே அறுபத்தஞ்சு சதவீதம் வரை பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தாருங்கிறத போட்டிருக்காங்க. இதை நான் ஏன் சொல்லணும்? நேர்மையா உண்மையை சொல்றேன். அது நான் சொன்னது உண்மைங்கிறது. எடப்பாடியை காப்பாத்தின ஒரே சமூகம் வன்னியர் சமூகம் மட்டும்தான். இத்தனைக்கும் ஜி கே மணி எலெக்ஷன் டைம்ல முதல்வர் மு க ஸ்டாலினை பார்த்தும் வன்னியர்கள் பத்து புள்ளி அஞ்சுக்காக கரூர்லையும் ஜெனரல் எலெக்ஷன்ல போட்டாங்க. கரூர்ல கொஞ்சம் இருக்கவங்களும் இங்கேயும் ஒரு ரொம்ப பாப்புலேஷன் கம்மி தான், அவங்களும் அறுபத்தஞ்சு சதவீதம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தான் போட்டாங்க. வெள்ளாள கவுண்டர் அண்ணாமலை பிளஸ் எடப்பாடி பழனிசாமி, யங் வெள்ளாள கவுண்டர்கள் வந்து நேஷனல் மைண்ட்ல அண்ணாமலை ஒரு இது இருந்து அவங்களும் இங்க டூ தேர்டு ஓட்டு இதுகிட்ட வந்துட்டு நார்த் இந்தியன் பூத்துல ரெண்டு பூத்துல தான் ரெட்டையில லீடே பண்ணிச்சு. ஆனா முதலியார்கள், செங்குந்த முதலியார்கள், நாயுடுகள், அருந்ததியர்கள், பறையர்கள், இந்த நாலு சமூக பூத்துலையும் பத்து பன்னெண்டு சதவீத வாக்குக்கு மேல அதிமுக இந்த நாலு சமூகங்கள்ட்டையும் கிடைக்கல. இதுதான் என்னோட தேரி. இதை வந்து மோடி அப்செட்டுங்கிற பேர்ல நான் அப்பவே சொன்னேன். அதுக்காக நான் ரெண்டு வழக்குகளை எடப்பாடி நம்புகளால சந்திச்சுட்டு இருக்கிறேன், சந்திப்பேன். உண்மை நேர்மை எவிடன்ஸ் என்கிட்ட இருக்கு. இதுல மோடி அவர்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலையும் ஒரே அணியா சேர்ந்தா நான் வெள்ளாள கவுண்டர் போலரைசேஷன் வரும், அது தோத்து போகுங்கிறனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணி இல்லை, பன்னெண்டு சீட்டு தந்தா பத்து சதவீதம் ஓட்டாது வரும், ஆறு சீட்டுக்கெல்லாம் கூட்டணி இல்லைன்னு அண்ணாமலை சொல்லிட்டாரு.
கூட்டணி இல்ல, வெளியே வந்தாரு.
இப்பவும் அண்ணாமலை அதே கருத்துல தான் இருக்கிறாரு. அப்ப அதிமுக கூட்டணி வேணும்னா நூத்தி பதினேழு நூத்தி பதினேழு இல்லைன்னா இருக்காதுங்கிறதான் வரும். அது இப்போ இப்போ இல்லை கூட்டணி பற்றி இல்லை. எடப்பாடியும் பாஜக மைனஸ் தான் போறாரு. அண்ணாமலையும் ரெண்டு ஜாதி கட்சியாட்ட அதிமுக போயிட்டு பிற ஜாதிகள் எதிர்ப்புங்கிற கருத்தையும் டெல்லியில சொல்லியிருக்காரு, வெளிப்படையாட்டும் அவர் பேசியிருக்கிறாரு. அப்ப இந்த பிற ஜாதிகள் எதிர்ப்புங்கிறது வந்து பெரிய அளவுல இருக்கும் போது இடைத்தேர்தலில் எடுத்த ஓட்டை எடப்பாடி பழனிசாமி பொது தேர்தலில் எடுக்கல, மூணு சதவீதம் குறைஞ்சிட்டாரு.
ஓகே. ம்.
எல்லாம் டேட்டாவை எடுத்து பாருங்க. ஜெயலலிதா அம்மையார் இடைத்தேர்தல்களில் திருமங்கலத்துல பின்னடைவை சந்திச்சாங்க, மதுரை மத்திய மதுரை மேற்குல பெரிய பின்னடைவை சந்திச்சாங்க, திருமங்கலத்துல அவங்களே நின்று களத்தை சந்திச்சாங்க. இன்னொன்னு நான் சொல்றேங்க, மதுரை மேற்குல ஜெயலலிதா ரெண்டாவது இடம் காப்பாத்தி விட்டது நானும் என்னோட அறிவு ஆற்றல் தாங்க. மிடா மிடாஸ் மோகன் வைகுண்டராஜன்கிட்ட வந்து நிற்கிறாரு. அப்போ நானும் வைகுண்டராஜன் இருந்து பேசிட்டு இருக்கிறோம். அப்போ ஹீரோ இது மதுரை மேற்கை பற்றி வைகுண்டராஜன் கேட்கிறாரு. அப்போ அண்ணே விஜயகாந்துக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஈக்குவல் ஓட்டு தானே, விஜயகாந்த் ரெண்டாவது வந்து ஜெயலலிதா மூணாவது போயிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்றேன். உடனே அவர் மிடாஸ் மோகன்ட்ட கேட்குறாரு, எங்க அண்ணன் எல்லா இடமும் ஒரே மாதிரி பேசுவான், அவன் சொன்னா கரெக்டா இருக்கும், அம்மா பிரச்சாரம் போறாங்களான்னு கேட்காப்புல. இல்லைன்னே அண்ணா அம்மா இன்னும் ஒரு நாள் தான் பிரச்சாரம் போறாங்கன்னாப்புல. நம்ம பணம் கொடுக்குறோமான்னு கேட்குறாப்புல. அவரு மிடாஸ் மோகன் சொல்றாரு, இல்லைன்னே நாம ஒன்றும் பணம் கொடுக்கதா இல்லைன்னு. உடனே இவர் சொல்றாரு, ஐநூறுரூவா கொடுத்தே ஆகணும், அல்ல நானே இது பொறுப்பேற்றுக்கிறேன், அல்லது மூணு நாள் அம்மா பிரச்சாரம் பண்ணி தான் ஆகணும், நான் சொன்னேன்னு உடனே போய் சொல்லுங்க அம்மாட்ட, இப்படிதான் சொன்ன நான் சொன்னேன்னு உடனே போய் சொல்லுங்க, இல்லைன்னா எங்க அண்ணன் சொல்ற மாதிரி மூணாவது பேரும் ஏடிஎம்கேன்னாரு. ஜெயலலிதா அப்புறம் மூணு நாள் பிரச்சாரம் பண்ணாங்க, ஐநூறுரூவா அவங்களும் கொடுத்தாங்க. ஸோ என்றாலும் விஜயகாந்துக்கு இணையாக தான் அதிமுக அங்கே ஓட்டு எடுத்தாங்க. அழகிரியோட அதிரடியில பலகீனப்பட்டு போனாங்க. அதே மாதிரி மதுரை மத்தியிலும் பலகீனப்பட்டு போனாங்க, திருமங்கலத்திலும் இடைத்தேர்தல் பலகீனப்பட்டு போனாங்க. ஆனா இடைத்தேர்தலில் பலகீனப்பட்ட அதிமுக பொது தேர்தல்னு வரும்போது ஜெயலலிதா அம்மையார் வந்து மதுரை மத்தியில பதினஞ்சு சதவீத வாக்கு ஏறிட்டாங்க, மதுரை மேற்குல பதினஞ்சு சதவீத வாக்கு ஏறிட்டாங்க, திருமங்கலத்துல ஆறு சதவீத வாக்குக்கு மேல ஏறிட்டாங்க. இத்தனைக்கும் நின்னது ம மதுரையில ஒரே பார்லிமெண்ட்டுக்குள்ள கம்யூனிஸ்ட் தான், அந்த செக்மெண்ட்டை சொல்றேன். அதே மாதிரி அண்ணா வைகோ வைகோ கட்சி மதிமுக தான் இங்க திருமங்கலம் செக்மெண்ட்டுக்குள்ள களத்துல நின்னது. இப்ப ஆற்றல் அசோக்குமார்னு ஒரு பெரிய மணி பேக் மணி பேக்குன்னு நம்மகிட்டே பேசின ஒரு பெரிய கேண்டிடேட் அவுட்டும் அதிமுக மூணு சதவீத வாக்கு குறைஞ்சிடுச்சு குறைஞ்சிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தெட்டு சதவீத வாக்குல இருந்த ரெட்டையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருபத்தி ரெண்டு சதவீத வாக்குல ஈரோடு கிழக்குல இருக்குது. அண்ணா தி திமுக அணி அறுபத்தி சதவீத வாக்கு எடுத்தவங்க ஐம்பத்தாறு சதவீதம் எடுத்துட்டாங்க, பிப்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ், எட்டு சதவீதம் தான் அவங்களுக்கு இறங்கியிருக்கு. அப்ப மீண்டும் இடைத்தேர்தல்னு வரும்போது அதே எட்டு சதவீதத்தை உயர்த்தி அறுபத்தஞ்சு சதவீதத்துக்கு செந்தில் பாலாஜி அதிரடியில் அவங்க கொண்டு போனாங்கன்னா அனிதா வாராரு, நெஹ்ரு வாராரு, எல்லாரும் வருவாங்க, வரும் எல்லாரும் வருவாங்க.
மொத்த செக்ரட்டரி அங்கே போய் வேலை பார்க்கும்.
ஸோ இந்த சூழ்நிலையில இந்த இருபத்தி ரெண்டுல ஒரு ஆறு சதவீதம் போனாலே டெபாசிட் போயிடும். டெபாசிட்டுங்கிறது பதினாறு புள்ளி ஏழு சதவீத வாக்குகள்.
அந்த டெபாசிட் போனா இருபத்தி ஆறுல பாதிக்கும் அப்படின்றதுனால தான்.
டெபாசிட் போனா பாதிக்குங்கிறதுக்காக தான் புத்திசாலித்தனமா தான் ஐயா எடப்பாடி பழனிசாமி வந்து விலகி போயிருக்கிறாரு. இதுல இன்னொரு டேட்டாவும் இதுல இருக்குது. ஆறு புள்ளி மூணு சதவீதம் இடைத்தேர்தல் எடுத்த சீமான் எட்டு புள்ளி மூணு சதவீதம் இப்ப எடுத்துட்டாரு. அவர் ரெண்டு சதவீதம் கூட்டிட்டாரு. அவர் என்ன ஓட்டு காசா கொடுக்க போறாரு? அவருக்கு அந்த பகுதியில் ரெண்டு சதவீத வாக்கு கூடி இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு மூணு சதவீத வாக்கு குறைஞ்சிருக்குது. இதே நிலைமை தான் விக்கிரவாண்டியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓருல சீமான் பறையர் பிரஜாதிகள் நம்பிக்கை பெறுவாரு. ராமதாசை கண்டு ஓடி ஒளிஞ்ச எடப்பாடி பழனிசாமி அந்த நம்பிக்கை இழப்பாரு. பொறுத்திருந்து பாருங்க இதை. அதே தன்மைக்குள்ளதான் இங்கேயும் வந்து பிரஜாதிகள் மீது நம்பிக்கை இன்மை இன்மை இன்மையினாலும் செந்தில் பாலாஜி சொந்த ஜாதிக்காரரு, இவரோட அரசியல் எதிரி, ஏற்கனவே சீஃப் மினிஸ்டரா இருக்கும் போதே அரவக்குறிச்சியில ரெட்டலை ரெட்டலையில இடம் இவர் செந்தில் பாலாஜி எடுத்ததை விட உதயசூரியன்ல அதிக ஓட்டு எடுத்து சீஃப் மினிஸ்டர் இவருக்கு பட்டாலியனையே அவரு ரெட்டலைக்கு மவுஸ் இவ்வளவுதான்னு ரெட்டலைக்கு மவுஸை மொத மொத அடிச்சு காட்டினவர். அப்போ அவருக்கு அதிகார பலத்தோட இருக்கும்போது இந்த இருபத்தி ரெண்டு அடிச்சு அதை பதினஞ்சு பதினாறு கொண்டு வர்றதெல்லாம் திட்டமிட்டு செந்தில் பாலாஜி செய்வார். இருபத்தி இருபத்தி ரெண்டு சதவீதம் எந்தெந்த பூத்துல விழுந்திருக்குங்கிறத ஒரு ஸ்டடி பண்ணிக்கிட்டு யார் யார் போட்டிருக்காங்கன்னு அவங்களே போய் பர்சனலா திமுக தான் ஜெயிக்க போகுது, இங்க ஓட்டு போட்டு ஏன் நீங்க வீணா போக போறீங்க, தொழில் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு உதயசூரியனுக்கே போடுங்கன்னு அவர் பிரச்சாரம் பண்ணா அந்த இருபத்தி ரெண்டு டெபாசிட் கீழே போறதுக்கான வாய்ப்புகள் உண்டு.
சார், சேம் டைம் இப்போ செந்தில் பாலாஜி வேலை பார்ப்பாரு, முத்துசாமி வேலை பார்ப்பாரு, அனிதா ராதாகிருஷ்ணன் வேலை பார்ப்பாருன்றப்ப இந்த பக்கம் அதிமுக சைட்லயுமே முன்னாள் அமைச்சர்கள் எலெக்ஷன்ல ஒர்க் பண்ணக்கூடிய கிங்ஸ் அங்கேயும் அந்த பக்கமும் இருக்கிறாங்கல்ல. எஸ்பி வேலுமணில இருந்து தம்பிதுரையில இருந்து செங்கோட்டையில இருந்து அவங்களும் வேலை பார்ப்பாங்கல்ல, அவங்க களத்துக்கு வர மாட்டாங்க.
யாரையும் நான் குறைச்சி மதிப்பிடலை. இவர் வேலுமணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கோயம்புத்தூரை ஸ்வீப் பண்ணது பெரிய சாதனை. நான் தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்கிறேன். வேலுமணிக்கு அந்த கிரெடிட் நான் என்னையும் கொடுத்து தான் கொடுக்குறேன். ஆனா வேலுமணி மக்களவை தேர்தலில் மூணாவது போய் கிரிப்பை விட்டுட்டாரு.
ம் சிங்கை ராமச்சந்திரன் மூணாவது போயிட்டாரு.
ஆனா இன்னும் ஐயா எடப்பாடி பழனிசாமி ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஜெயலலிதாவுக்கு சீஃப் மினிஸ்டர் சேர போட்டவர் எடப்பாடி பழனிசாமி நான் சொல்லியிருக்கிறேன், மாத்தி மறிச்சு பேசல. அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கும் சொல்றேன். இன்னைக்கு எடப்பாடியில் ஐம்பதாயிரம் ஓட்டு அவர் ஏறி போயிருக்கிறாரு. சேலத்துல முப்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்கு எடுத்தது அவருக்கு சாதனை தான், நான் மறுக்க வரல. ஆனா நீங்க இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு சதவீதம்னு இருக்கும் போது அதை யார் நின்று காப்பாத்த போறீங்க? செங்கோட்டை அண்ணன் ஏற்கனவே சொன்னாரு, திண்டுக்கல் மாறினாரு. செங்கோட்டை எனக்கு அண்ணன் தான், அவரு சசிகலாவை வீழ்த்தி அவர் சிஎம்மா வரணும்னு நான் எதிர்பார்த்தோம் தான். அண்ணனுக்கு தெரியும், அண்ணன் தான் கட்சியை உடைக்க நான் மனசுல வக்கீலுன்னு என்ன பிடிச்சிக்கிட்டு தப்பா நினைக்காதீங்கன்னு நாற்பத்தஞ்சு நிமிஷம் என்னை கன்வின்ஸ் பண்ணாரு செங்கோட்டை அண்ணன். நான் இதுல ஃபைட்டு வேண்டாம் வக்கீல்னு என்ன கன்வின்ஸ் பண்ணார். கட்சியை உடைக்க எனக்கு மனசு இல்லை, அம்மா கல தலைவர் வச்ச கட்சி என்னால கட்சி உடஞ்சுன்னு பேர் வராண்டான்னாரு. அவர் வந்து அன்னைக்கு என்ன சொன்னாரு, திண்டுக்கல் மாதிரின்னு சொன்னாரு செங்கோட்டை அண்ணன். நான் சொன்னேன், ஏனே தோத்து போன கட்சியில உள்ள பிளவை திண்டுக்கல் மாதிரின்னு ஏனே அபத்தமா பேசிட்டு இருக்கீங்கன்னு அப்பவே நான் அடிச்சேன் அண்ணனை. இதே இடைத்தேர்தல் தூத்துக்குடி உசிலம்பட்டி ஆண்டிப்பட்டி சவுத்துல வந்துன்னா பிரச்சாரம் பண்ண முடியாது எடப்பாடியால, டெபாசிட்டும் போயிருந்தேன் சொன்ன மாதிரி டெபாசிட் போயிட்டு. அப்போ அவர் திண்டுக்கல் மாதிரின்னு சொல்லியே இருபத்தஞ்சு தான் எடுத்தாரு.
முப்பத்தெட்டு இருபத்தஞ்சு ஆயிடுச்சு. இப்ப இருக்கதே இருபத்தி ரெண்டு, ரொம்ப கம்மியாயிரும், டெபாசிட் போயிடும்.
இன்னும் கம்மியாயிரும். இப்ப
இதுதான் சைக்காலஜி. அதிமுககாரங்க தோல்வினா படுத்துருவாங்க. அது எடப்பாடி மன வலிமை இல்லாம இப்படி ஓடுனா இருபத்தாறும் இவங்களுக்கு பெரிய பின்னடைவா தான் இருக்கும். அங்கேயும் அதர் காஸ்ட் ஓட்டு வராதுன்னு எடப்பாடி பயந்து ஓடுறாரு.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் அந்த மொமெண்டம் இருக்காது அதிமுக கிட்ட.
கண்டிப்பா ரெண்டு எலெக்ஷன்ல நிற்காதது. அங்க லோக்கல் பொலிட்டிக்ஸ்ல திராவிடம், தமிழ் தேசியம் அதெல்லாம் இந்துத்துவா, மதசார்பின்லாம் வேற. வன்னியர் வன்னியர் அல்லாதார், கொங்கு வேளாளர் கொங்கு வேளாளர் அல்லாதார், நாடார் நாடார் அல்லாதார் இருக்கு, களத்துக்குள்ள இருக்கு. அதனாலதான் முத்தமிழறிஞர் கலைஞர் இது நாடாளுமன்ற தேர்தல் அல்ல, நாடாளுமன்ற தேர்தல் அல்ல, நாடாளுமன்ற தேர்தல்னு சொல்லி மற்ற இடங்கள்ல அதை கன்சாலிடேட் பண்ணிக்கிட்டாரு. ஐயா சாருகாசன் அதை தெளிவா அக்செப்ட் பண்றாரு. ஸோ இந்த அரசியலுங்கிறது களத்துக்குள்ள சில முடிவுகளை தலைவர்கள் எடுக்காத போது சில பிரிவினர் வந்து அந்த தலைவர் மேல நம்பிக்கை இழந்துருவாங்க. வன்னியர் அல்லாத சமூகங்கள் எடப்பாடி பழனிசாமி போல்டா ராமதாஸை எடு எதிர்க்க தவறிட்டாரு, களத்தை விட்டு விலகிட்டாருன்னு தெளிவா நினைக்கிறாங்க. இங்கேயும் கொங்கு வேளாளர் அல்லாத சமூகங்கள் மத்தியில எருமை ஜெயலலிதா இடைத்தேர்தலை இழந்து பொது தேர்தலை நம்பிக்கை பெற்ற மாதிரி எடப்பாடியால நம்பிக்கை பெற முடியாது நான் உறுதியா நம்புறேன். அதுவும் எட ஸ்டாலினுக்காக அரசியல் பண்ணக்கூடிய கொங்கு வேளாளர்களும் அதை புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த அரசியலை பண்றாங்க.
இப்ப இருபத்தி ஆறுல மீண்டும் திமுக ஆட்சி தான், ஸ்டாலின் சொல்ற மாதிரி அதுதான் நடக்கும்ன்றீங்களா?
திமுக ஆட்சியை தோக்கடிக்கணும்னா ஒன் டு ஒன் கொண்டு வரணும். ஒன் டு ஒன்னுக்கு வந்து இன்னைக்கு சாத் சாத்தியங்கள் ரொம்ப குறைவு.
வாய்ப்பு இல்லை. இப்ப ஈரோடு கிழக்க பொறுத்த வரைக்கும் பாஜகவோட நிலைப்பாடு என்ன சார்? இன்ன வரைக்கும் மீட்டிங் நடந்துகிட்டே இருக்கு, அவங்களும் இன்னும் வெளியே சொல்ல மாட்டாங்க. என்ன வாய்ப்புகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு?
பாஜக அது வந்து தமாக நின்ன சீட்டு நின்னாரு.
யுவராஜா நின்னாரு.
அதுக்கு பிறகு பார்லிமெண்ட்டுக்கும் தமாக தான் நின்றுச்சு, தமாக சீட்டு தான் ஆச்சு. ஒருவேளையில தாமரை எட்டு புள்ளி மூணு சதவீதம் எட்டு மூணு புள்ளி மூணு சதவீதம் தனிச்சு நாம் தமிழரும் ஒரு கூட்டணியா என்டிஏயும் எடுத்திருக்காங்க. இதுல தாமரை நின்னா ஏற்கனவே கொஞ்சம் கூட வந்திருக்கலாம். ஸோ தாமரையை விட்டு ஒரு பவர் பார்ப்போம்னு அண்ணாமலை நினைக்கலாம். இப்போ நீட்டு விஷயம், நீட்டு நல்லதுதான், இது நீட்டில் வந்து கேபிட்டேஷன் லாபியை அடித்து ஏழை மாணவர்களுக்கு நீட்டு உதவி பண்ணுதுன்னு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து போகலாம். முஸ்லீம் சிறை கைதிகள் விடுதலை விஷயத்திலையும் ஒரு கிளியர் கட் ஸ்டாண்ட் எடுத்து போகலாம். ஸோ பிஜேபிக்கு இஷ்யூ இருக்கு. எப்படி சீமானுக்கு எடப்பாடிக்கு எதிராட்டு வந்து எடப்பாடி ஜெயலலிதாவோட முடிவுல இருந்து மாறி பறையர்களுக்கும் தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் அநீதி இழைச்சிட்டாரு, அவங்களுக்கு அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு ஒரு இஷ்யூ இருக்குதோ, அதே மாதிரி பாஜகவுக்கும் இஷ்யூ இருக்குது. இஷ்யூவை மையமா வச்சு களத்துக்குள்ள போறாங்களா இல்லையான்னு பார்க்கணும். பதினெட்டு சதவீதம் ஆவரேஜா எடுத்த பாஜக ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்ல எட்டு தான் எடுத்திருக்காங்க. அப்போ அது அவங்களுக்கு ஒரு மோசமான களம். நான் தாமரன்னா கூட வருங்கிறது என்னோட யூகத்தை சொன்னாலும் கூட களம் மோசமான களம். ஸ்டேட் ஆவரேஜோட பத்து சதவீதம் குறைவு. ஒரு கோயம்புத்தூர் சைடுக்குள்ள ஒரு இதுன்னா அவங்களுக்கு முப்பத்தைந்து சதவீதம் இருக்கும், அது தனி துணிஞ்சு இறங்கலாம். வேறு எட்டு சதவீதம் தான் இருக்குங்கிறதும் ஒரு ஒரு பார்வை. அண்ணாமலை இன்னைக்கு இந்த பதினெட்டு சதவீத வாக்குல நாலு சதவீத வாக்கு அண்ணாமலை ஓட்டு தான். ஆனா அண்ணாமலை இதுல ரிஸ்க் எடுத்து மேல போவாருன்னு சொன்னா மற்ற நண்டுகள் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. பாஜகவில் உள்ள
மற்ற ரெண்டுகள் யாரை சொல்றீங்க?
மற்ற மற்ற தலைவர்கள் தான், முன்னாள் தலைவர்கள், தலைவர் பதவிக்கு ஆசைப்படக்கூடியவங்க எல்லாம் அண்ணாமலை காலை இழுத்து விட தான் பார்ப்பாங்க. இதே சீமானை இன்னைக்கு வளர்த்து விட்டுருக்காங்கன்னா பாஜக தான். தமிழிசை சகோதரி தமிழிசை தான் சீமான ஆர்கே நகர்ல வளர்த்து விட்டாங்க. தமிழிசை மட்டும் நான் சொல்ல மாட்டேன், இல கணேசனும் அதுல பொறுப்பு உண்டு, பொன் ராதாகிருஷ்ணனுக்கு பொறுப்பு உண்டு, ஹெச் ராஜாவுக்கு பொறுப்பு உண்டு, தமிழிசை தலைவராக இருக்காங்கன்னு பொறுமையான எல்லாருக்குமே அங்க பொறுப்பு உண்டு. நம்ம மோடிக்கானவன், மோடிக்காக தான் நம்ம நிற்போம், வேற மற்ற யாரை பற்றியும் நம்ம பட் யாருக்கும் எதிராட்டும் அவ யாரோட மெரிட்டை குறைச்சியும் இல கணேசனுக்கு தியாக வரலாற்றை குறைச்சும் நம்ம பேச மாட்டோம். ஆனா நடந்த விஷயங்கள்ல தவறுன்னா அது யாருன்னா நம்ம அதை சுட்டி காட்ட தயங்க மாட்டோம். அன்னைக்கு சீமானை வளர்த்து விட்டது தமிழக பாஜக தான். இன்னைக்கும் அண்ணாமலை நின்று களத்துக்குள்ள பாஜகவை மேல கொண்டு வரலாம்னு நினைச்சா எப்படி கோஆபரேட் பண்ணுவாங்கங்கிறது பெரிய கேள்விக்குறி. So Annamalai has to take risk. ஏன்னா அண்ணாமலை உங்களுக்கு தெரியும், தேசிய கட்சிகள்ல தலைவர்கள் எல்லாமே பேராசையோட தான் இருப்பாங்க, தங்களோட சுயநல அரசியலை தான் பண்ணுவாங்க. கட்சி அரசியல் மோடிக்கு நன்மை, மோடி இருபத்தி ஒன்பதுல சீட்டு வர்றதுக்கு என்ன பண்ணுங்கிற பற்றி எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. அண்ணாமலை என்ன செய்ய போறாருங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.